இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்துடன் இணைந்து வரும் உங்களுக்கு எமது உளமார்ந்த நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே வேளை இணைப்பை இதுவரை ஏற்படுத்தாதவர்கள் தயவு செய்து இப்பொழுதே Subscribe செய்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் பட்டனையும் தயவு செய்து அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி, வணக்கம். France நாட்டிற்கு இரண்டாம் உலகப் போரில் பங்கெடுத்து உயிர் வாழும் முன்னாள் போர் வீரர்கள் வருகை தந்த வண்ணம் உள்ளனர். அமெரிக்காவில் இருந்து விமானம் மூலம் பிரான்சுக்கு போர் வீரர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். இதேபோன்று பிரிட்டனில் இருந்தும் போர் வீரர்கள் பிரான்சுக்கு வருகை தந்துள்ளனர். பிரான்சுக்கு ஃபெரி டி-டே வீரர்களை ஏற்றி வந்திருக்கின்றது. டி-டே நினைவேந்தலுக்காக வீரர்களை போர்ட்மவுத்தில் இருந்து ஃபெரி ஏற்றி வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இரண்டாம் உலகப் போரில் நேச நாடுகளின் படைகள் நோமண்டி தரையிறக்கத்தின் எண்பதாவது ஆண்டு நினைவு நிகழ்வுகள் ஜூன் ஆறு, ஏழு, எட்டாம் தேதிகளில் நடைபெறவுள்ளன. பிரிட்டன் மன்னர் மூன்றாவது சார்ல்ஸ் அவர்கள், அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உட்பட இருபத்தைந்து வரையான உலக நாட்டு தலைவர்கள் டி-டே நினைவேந்தலில் கலந்து கொள்கின்றார்கள். பிரான்சின் பாதுகாப்பு அதி உச்ச நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. நோமண்டி தரையிறக்கத்தின் இரண்டாம் உலகப் போரின் நிறைவின் நோமண்டி தரையிறக்கத்தின் இந்த நிகழ்வு ரஷ்ய அதிபர் புத்தின் அழைக்கப்படாமை குறித்து வாத பிரதிவாதங்கள் ஏற்பட்டுள்ளன. ரஷ்ய அதிபர் மாத்திரமல்ல, ரஷ்ய தரப்பில் இருந்து எவருமே எண்பதாவது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுக்கு அழைக்கப்படவில்லை. உயிரிழந்த ரஷ்ய இராணுவத்தினருக்கு நினைவு நிகழ்வில் அஞ்சலி செலுத்தப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. செம்படையின் அர்ப்பணிப்பு மறக்கப்பட முடியாதவை. France நாடு இந்த வாரம் இரண்டு பெரும் நிகழ்வுகளால் களை கட்டியுள்ளது. ஒருபுறம் உலக நாட்டு தலைவர்கள் கூடியிருக்கும் இரண்டாம் உலகப் போரின் நோர்மண்டி தரையிறக்கத்தின் எண்பதாவது ஆண்டு நிறைவு நினைவேந்தல், அடுத்தது ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல். France மக்கள் இரண்டிலும் தமது கவனத்தை செலுத்தி வருகின்றனர். ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் பிரான்சின் தீவிர வலதுசாரி கட்சியான ரசம்பிளுமோ நேஷனல் முன்னணி வகிக்கின்றது. மரின் லூபென்னின் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி பிரான்சில் அதிக இடங்களை கைப்பற்றும் என கருத்து கணிப்புகள் பரவலாக தெரிவித்துள்ளன. ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரான்சில் பெரும் மாற்றங்களை தோற்றுவிக்கப் போவதாக கருத்துக்கள் வெளியாகியுள்ளன. ஐரோப்பிய நாடாளுமன்றத்திற்கு எண்பத்தொரு பிரதிநிதிகளை தேர்வு செய்ய France மக்கள் வாக்களிக்க உள்ளனர். ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் தீவிர வலதுசாரிகளான மரி லூபென்னின் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி அதிக உறுப்பினர்களை பெறும் பட்சத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு குடியரசுத் தலைவர் தேர்தலிலும் மரின் லூபென்னின் ரசம்பிளுமோ நேஷனல் கட்சி ஆதிக்கம் செலுத்தும் என கருத்துக்கள் பரவலாக வெளிவந்துள்ளன.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
Paris Paris புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத்துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாட்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அவர்கள் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்க வேண்டும் என்று இஸ்ரேலை வலியுறுத்தியுள்ளார். காசா பகுதியில் போர் தீவிரம் பெற்றுள்ள நிலையில் எமனுவல் மேக்ரோ மீண்டும் ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அவர்கள் ஜூன் நான்கு செவ்வாய் அன்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவர்களுடனான கருத்து பரிமாற்றத்தின் பொழுதே இந்த கோரிக்கையை முன்வைத்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எமனுவல் மேக்ரோ பலஸ்தீனிய இஸ்லாமிய அமைப்பான ஹமாஸுக்கும் அழைப்பு விடுத்தார். அதன் பொறுப்பு அதிகமானது. காசா பகுதியில் போர் நிறுத்த உடன்படிக்கையை அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மேசையில் வைத்துள்ளார் என்று எலிசே ஜூன் நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று செய்தி குறிப்பில் வெளியிட்டுள்ளது. குடியரசுத் தலைவருக்கும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாவுக்கும் இடையிலான தொலைபேசி உரையாடலை தொடர்ந்து பலஸ்தீனிய அதிகாரம் சீர்திருத்தம் மற்றும் பலப்படுத்தப்பட்ட இறுதியில் காசாவின் ஆளுகைக்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்த பிரதேசம் எதிர்கால பலஸ்தீனிய அரசின் ஒருங்கிணைந்த பகுதியாக இருக்கும். போர் நிறுத்த திட்டத்தில் இஸ்ரேலில் இருந்து தெளிவான நிலைப்பாட்டை எதிர்பார்ப்பதாக கட்டார் மத்தியஸ்தர் தெரிவித்துள்ளார். இதுவரையில் அவ்வாறான நிலைப்பாடு இல்லை என்றும் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். அதேபோன்று ஹமாஸ் தரப்பில் இருந்தும் சரியான நிலைப்பாடு தெளிவுபடுத்தப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அக்டோபர் ஏழு முதல் மத்தியஸ்தராக செயல்படும் நாடுகள் ஹமாஸ் தனது நிலைப்பாட்டையும் அறிவிக்கவில்லை என்று வலியுறுத்தியுள்ளனர். பெஞ்சமின் நெட்டன்யாகு ஜூன் பதிமூன்று அன்று அமெரிக்க காங்கிரஸில் உரை நிகழ்த்த மாட்டார் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. France சட்டமன்றத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் உக்ரைனிய அதிபர் வலோதிமிர் செலன்ஸ்கி வெள்ளிக்கிழமை அன்று உரையாற்ற உள்ளார் என அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. எலிசையில் குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ அவர்களால் வலோதிமிர் செலன்ஸ்கி வரவேற்கப்படுவார் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உக்ரைனிய அதிபர் வலோதிமிர் செலன்ஸ்கி அவர்களின் இப்போதைய France வருகை நோமண்டியில் நேச நாடுகள் தரையிறங்கியதன் எண்பதாவது ஆண்டு நிறைவு நினைவேந்தலில் கலந்து கொள்வதாக உள்ளது.
எலிசையில் ரஷ்யாவுக்கு எதிரான உக்ரைனின் தேவைகள் பற்றி விவாதிக்கப்படும் எனவும் கூறப்பட்டுள்ளது. உக்ரைனிய அதிபர் வலோதிமிர் செலன்ஸ்கி ஜூன் ஏழு வெள்ளிக்கிழமை தேசிய சட்டமன்றத்தில் உரையாற்றுவார். இது பற்றிய அறிவித்தல் ஜூன் நான்கு செவ்வாய்க்கிழமை அன்று வெளியிடப்பட்டது. வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது ஐம்பதுக்கு செலன்ஸ்கி உரை நிகழ்த்துவார். பின்னர் சட்டமன்ற தலைவருடன் அவர் பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். வியாழன் முதல் பிரான்சில் அவர் இருப்பார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எண்பதாவது ஆண்டு விழாவை நினைவு கூறும் நிகழ்வுகளில் கலந்து கொள்கிறார். நோமண்டியில் நேச நாட்டு தலைவர்களோடு அவர் சந்திப்பை ஏற்படுத்துவார் என்றும் செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளன.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
பிரான்சில் அப்பா சிவனே, இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல. Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ போபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
பிரான்சின் பொருளாதார மூலோபாய நட்பு நாடான இந்தியாவில் நரேந்திர மோடியின் வெற்றி குறித்து பிரெஞ்சு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியாவில் ஆறு வார வாக்குப்பதிவுக்கு பின்னர் சட்டமன்ற தேர்தலில் பிரதமர் நரேந்திர மோடி மீண்டும் தெரிவாகியுள்ளார். இந்தியா ஒரு மூலோபாய பொருளாதார பங்காளியாக இருப்பதால் France நெருக்கமாக பின்பற்றும் தேர்தலாக இது அமைந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூலை பதிமூன்று அன்று Paris எலிசையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை எம்மானுவேல் மேக்ரோ வரவேற்றிருந்தார். இந்தியாவில் சட்டமன்ற தேர்தல்களில் சுமார் அறுநூற்று நாற்பத்தி இரண்டு மில்லியன் மக்கள் வாக்களிக்க அழைக்கப்பட்டிருந்தார்கள். பிரதமர் மோடியின் கட்சி வெற்றி பற்றி ஜூன் நான்கு அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இந்தியா இன்று உலகின் ஐந்தாவது பெரிய பொருளாதார வல்லமை கொண்ட நாடு, உலகின் மிகப்பெரிய ஜனநாயகத்தை கொண்ட நாடு, ஏறத்தாழ ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் மக்களை கொண்டுள்ளது. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் உலக பொருளாதாரங்களில் அமெரிக்கா சீனாவுக்கு பின்னால் மூன்றாவது இடத்தில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. எனவே எம்மானுவேல் மேக்ரோ தனது இந்திய பயணங்களை அதிகரித்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நரேந்திர மோடியை ஜூலை பதினான்கு அணிவகுப்புக்கும் அழைத்திருந்தார். இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு வரை பல்வேறு திட்டங்களை அவர் அவரோடு இணைந்து மேற்கொண்டிருக்கின்றார் என்பதும் இங்கே சுட்டிக்காட்டத்தக்கது.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷபல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட் இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து சென்டோனி, Paris பத்து.